சிவாய வாழ்க. நீண்ட காலமாக வெட்ட வெளியில் இருக்கின்ற சிவலிங்க திருமேனி, இந்த திருமேனியை அப்படியே வச்சுதான் ஊர் மக்கள் வழிபட்டு வந்துட்டு இருந்தாங்க. நம்ம போயிட்டு அந்த சிவலிங்க திருமேனிக்கு மேற்கூரை ஷெட் அமைச்சிருக்கோம். ஷெட் அமைச்சு தரை தளங்கள்லாம் போட்டு பீடங்கள் கட்டியிருக்கோம். சுவாமியும் தூக்கி மேலே வச்சாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா பிரதிஷ்டை பண்ணலை. நல்ல ஒரு நாளில் பிரதிஷ்டை பண்ணலான்னு இருக்கோம். பிரதிஷ்டை பண்ணுற அன்னைக்கு ராத்திரி சுவாமி அம்பாள் திருக்கல்யாணமும் வைக்கலான்னு இருக்கிறோம். அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு அன்னதானம் எல்லாம் ஏற்பாடு பண்ணலான்னு இருக்கோம். கடைசியாக நம்ம வந்து திருநாரையூர் கௌமாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணோம். நல்லபடியாக கும்பாபிஷேகம் முடிஞ்சது. சீரோடும் சிறப்போடும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க இந்த கோவிலுக்கு. அதனால் கும்பாபிஷேகம் நல்லபடியாக முடிஞ்சு. அதே போல் இந்த சிவலிங்க திருமேனிக்கும் நல்ல ஒரு நல்ல பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு தங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க. இது போல் வெட்ட வெளியில இன்னும் நிறைய சிவலிங்கங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாமல் எவ்வளவோ இருக்குது. எல்லா திருமேனிக்கும் நம்மளால் முடிஞ்ச கைங்கரியங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க. சுவாமி எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துலேருந்து காட்டுமன்னார்குடி போகிற வழியில குமராட்சிக்கு பக்கத்தில் கீழவன்னியூர் கிராமத்தில் இருக்குங்க. உதவி பண்ணுங்க. நன்றி, வணக்கம். சிவானி திருச்சிற்றம்பலம். சிவாய வாழ்க. நீண்ட